முதலும் முடிவும் இல்லாத சிவபெருமானை நாம் எப்போதும் சொல்லுவோம். அவருக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லைன்னு சிவனை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படியே விநாயகரையும் போற்றும் காரணம் நமக்கு தெரியுமா? இது வந்து ஒரு கதை கூட இருக்கு. ஒரு சமயத்துல வந்து சிவனாரிடம் வந்து முருகப்பெருமான் போய் கேட்டாராம், ஏன் விநாயகருக்கு முதல் இடம் அப்படின்னு கேட்டபோது சிவபெருமான் சொன்னது, சிவன் மகனாக விநாயகர் அவதரிப்பதற்கு முன்பே, அதாவது சிவனுக்கு மகனாக விநாயகர் அவதாரம் எடுப்பதற்கு முன்பே அதர்மத்தை அழிக்க எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தவர்தான் நம்முடைய விநாயகர். ஆகவே வேதங்கள் முழுவதும் சிவனையும் விநாயகரையும் முதல் பொருளாகவே ஒன்றாகவே பாவிக்கும் என்பது சிவனின் வாக்கு. சிவன் சொன்ன வாக்கு அதுதான். இந்த குழந்தை பிள்ளையார் எத்தனை வல்லமையும் அற்புதங்களும் மேலும் இவரது பல அவதாரங்களும் மகிமைகளும் மிக மிக உயர்வானது பல இருக்கு, நமக்கு தெரியாதது. சோ அப்படி இருக்கும் போது கணபதியின் ரகசிய வடிவங்களும் நிறைய இருக்கு, அவருடைய உக்கிர வடிவங்களும் நிறைய இருக்கு. நம்ம நமக்கு வேண்டி எப்படி சக்தி சக்தியும் சரி சிவனும் சரி ஒரு ஒரு வேளையில அதர்மத்தையும் அரக்கர்களையும் அழிப்பதற்கு எல்லா கடவுள்களும் உக்கிர தெய்வங்களாக மாறி நமக்கு ஆட்புரிந்தது, அருள் புரிந்தது சத்தியம். அதே போல் கணபதியும் பல அரக்கர்களை அழித்துள்ளார்கள் என்பது கணபதி புராணத்தை நம்ம படிச்சா நமக்கு தெரியும். அவர் அழிச்ச நிறைய அசுரர்கள் எல்லாமே குணங்கள் சம்பந்தப்பட்டவங்க, கெட்ட குணங்கள் சம்பந்தப்பட்டவங்க. அதனாலதான் கணபதியை நம்ம வணங்குனா இருக்கிற தடை நீங்கன்னு ஏன் சொல்றாங்க? தடைகள் எதனால வருது? குணங்கள், நம்முடைய கெட்ட குணங்களாலும் குணங்களாலும் மற்றவர்களின் கெட்ட குணங்களாலும் தான் இந்த தடைகளே வருது இல்லையா? அவனோட புத்தி சரியில்லையோ இல்லை நம்ம புத்தி சரியில்லைனாலும் அது தடையா மாறுது. அந்த தடைகளை முதல்ல நீக்கலாம். அதை இப்போ ஒரு பூஜை செய்ய போறோம், நமக்கு சோம்பல் வருதுன்னா அது அது ஒரு குணம் தானே. சோம்பல் நமக்குள்ள எழுந்தருள்ற அந்த குணம், அதை தவிர்க்கணும்னா கணபதியை நீ கும்பிட்டா அந்த பூஜையை நீ நல்ல மாதிரி செஞ்சிடலாம். அந்த சோம்பலை அவர் அடிச்சு விரட்டிடுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய கெட்ட குணங்கள் உள்ள அசுரர்களை அழித்த கதைகள் கணபதிக்கும் உண்டு என்பதை இங்க நான் குறிப்பிட உள்ளேன். விநாயகன்னாலே நாயகர்களுக்கு தலைவன், ஞானமே இவரது திருவடிவம். எப்படி வந்து சிவபெருமானை கும்பிட்டா ஒரு ஹையர் ஸ்டேஜ்க்கு நம்மளால, அதாவது ஹையர் லெவல் ஸ்டேஜுக்கு நம்ம ஞானம் போகுமோ, அதே மாதிரி விநாயகரை நம்ம கும்பிட்டா நம்ம செய்யற காரியங்களுக்கான ஞானத்தை அவர் கொடுப்பார். இப்ப பாட்டு பாடுறீங்களா, அதுக்கு உண்டான ஞானத்தை குரல் வளத்தை கொடுப்பார். கவிதை எழுதுறீங்களா, அதுக்கு உண்டான ஞானத்தை கொடுப்பாரு. இந்த மாதிரி நிறைய இருக்கு, எழுத்தாளரா அந்த மாதிரி. ஸோ அவர் வந்து படிப்புக்கு கூட பாருங்க, பிள்ளைங்களுக்கு அவ-, அவரை வணங்கிட்டு தான் செய்வோம். நல்லா படி, கணபதியை கூப்பிடு, நல்லா படிப்பேன், அந்த மாதிரிலாம் சொல்ல கேட்டிருக்கோம். அது நிஜமானது. ஞானத்தை கொடுக்கிறவர் எந்தெந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து ஞானத்தை கொடுக்கிறவர். விநாயகரை வணங்கும் போது நம்முடைய அறியாமையினாலோ முன்வினைகளாலோ நாமே நமக்கு உருவாக்கி கொள்ளும் துன்பத்தின் வலிகள் குறையும். அதாவது நம் சில நேரங்களில் நமக்கு ஏற்படுற எல்லா கஷ்டங்களும் நாம் எடுக்கிற முடிவு, முடிவினால் வந்த கர்மங்கள் தான். அதே நேரத்துல முற்-, முற்பிறவியில் நாம செய்தது அதனால் வரும். அதை உணராம நம்மள ஏன் வந்து நமக்கு ஏன் இவ்வளவு நடக்குது அப்படின்னு நம்ம நிறைய வருத்தப்பட்டிருக்கோம். ஆனா விநாயகரை நம்ம வணங்கினா அது ஒரு ஞானத்தின் வடிவில் நமக்கு தெரியும். இது இப்படி நடக்கிறதுக்கு இதுதான் காரணம், நான் என்னுடைய முடிவுதான் காரணம், இப்படிலாம் அவர் காட்டி கொடுப்பாரு. வரும் வினையிலிருந்தும் நம்ம அவரை காப்பா காப்பாத்துவார். இது எல்லா தெய்வங்களும் செய்யறது. இப்ப விநாயகரை நம்ம எடுத்து பேசுறனால இந்த தெய்வமும் விநாயகரும் இதை செய்வார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கூற்று. பெரும் வயிறு உடையவர் கணநாதன். ஆகாயம் அண்டம் அனைத்துமே இவருக்குள்ள அடக்கம். இந்த உலகத்திலிருந்து கணபதியை பிரிச்சு பார்க்க முடியாதுங்கிறதால நானே யாவும் என்னுள் உலகமே அடக்கம் என்பதை சர்வ காரணத்துவ சக்தியுள்ள பேழை வயிறு நமக்கு உணர்த்துது. மாய படைப்புகளும் இன்னல் படைப்புகளும் எப்படி திரண்டு வந்தாலும் சக்தியைப் போல விநாயகனும் அதை எதிர்த்து சூழ்ச்சிகளை தவிடு பொடியாக்கி கண் திருஷ்டி கெட்ட எண்ணங்களிலிருந்து அடியாரை காத்து வெற்றி நாட்டுபவர் வீர கணபதி ஸ்வரூபம். வீர கணபதினு ஒருத்தர் இருக்காரு. அந்த ஸ்வரூபம் அன்னை பராசக்திக்கு நிகராக எல்லா சூழ்ச்சி கெட்ட கண் திருஷ்டிகள் இதுல இருந்தெல்லாம் நம்மளை காப்பாத்திடுவார். தெய்வ நம்பிக்கை உள்ள எல்லாருமே வந்து கணபதியை வணங்காம எந்த காரியமும் நம்ம செய்யறதில்லை. இது வந்து எல்லாருடைய நம்பிக்கையும் கூட, எல்லா தமிழர்களுடைய நம்பிக்கை. இவரை வணங்கி தொடங்கும் போது நமக்கு காரிய தடை நீங்கும். அதே நேரத்துல அந்த காரியத்தை நடத்துறதுக்கான வழியையும் விநாயகர் நமக்கு காட்டி அருள்வார்ங்கிறது தான் உண்மை.
नमस्ते ब्रह्मरूपाय विष्णुरूपाय ते नमः। नमस्ते रुद्ररूपाय करिरूपाय ते नमः। विश्वरूपस्वरूपाय नमस्ते परब्रह्मचारिणे भक्तप्रियाय देवाय नमस्तुभ्यं विनायकाय। बुद्धिसिद्धिसहिताय श्रीमहागणपतये नमः।
லம்போதரணம் நமஸ்துப்யம் சததம் மோதகப்பிரிய நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. ஸ்ரீ கணபதி கவசம். வளர்சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க வாய்ந்த சென்னி அளவு படா அதிக சௌந்தர தேக மகோத்கடர் தாம் அமர்ந்து காக்க விளரர நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க புருவம் தம்மை தளர்வில் மகோதரர் காக்க தடாவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க கவின் வளரும் மதரம் கஜமுகர் காக்க தாளங்கணக்கிரீடர் காக்க நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க அவிர்நகை துன்முகர் காக்க அள்ளிலில் செஞ்சவி பாசபாணி காக்க தவிர்த்தலுராயிளங்கொடி போல் வளர்மணி நாசியை சித்திதார்த்தர் காக்க காமுரு மூமுகன் தன்னை குணேசர் நனி காக்க களம் கணேசர் காக்க வாமமுறும் இரு தோளும் வயங்குகின்ற பூர்வ சர்தாம் மகிழ்ந்து காக்க ஏமமுரு முனிமுலை விக்ன விநாசர் காக்க இதயம் தன்னை தோமகலும் கணநாதர் காக்க அகட்டினை துலங்கு ஹேரம்பர் காக்க பக்கம் இரண்டையும் தராதரர் காக்க புருட்டத்தை பாவம் நீக்கும் விக்னதரன் காக்க விளங்கிலிங்கம் வியாழபூடனர் தான் காக்க தக்க குய்யன் தன்னை வக்ர துண்டர் காக்க சகனத்தை அல்லல் உக்கணவன் காக்க ஊருவை மங்களமூர்த்தி உகந்து காக்க தாழ்முழந்தாள் மகாபுத்தி காக்க இருபதம் மேகதந்தர் காக்க வாழ்கரம் கிப்ரப்பிரசாதனர் காக்க முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரன் செய்யாசா பூரகர் காக்க விரல் பதும அத்தர் காக்க கேள் கிளறும் நகங்கள் விநாயகர் காக்க கிழக்கினில் புத்தீசர் காக்க அக்கினியில் சித்தீசர் காக்க உமாபுத்திரர் தென் திசையில் காக்க மிக்க நிருதியில் கணேசர் காக்க விக்னவத்வர்த்தனர் மேற்கென்னும் திக்கில் காக்க வாயுவிற்கஜகர்ணன் காக்க திகழ்வு தீசி தக்க நிதிபன் காக்க வடகிழக்கில் ஈசநந்தனரே காக்க ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க. இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையில் விக்ன கிருது காக்க. இராகதர் பூதம் ஒரு வேதாளம் மோகினி பேய்வையாதி உயிர் திறத்தால் வரும் துயரம் முடிவில்லாத வேகம் ஒரு பிணி பலவும் விளக்கும் பாசாங்குசர்த்தாம் விரைந்து காக்க. மதி ஞானம் தவம் தானம் மானம் மொழி புகழ் குலம் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிரகம் சொந்தம் மைந்தர் பயில் நட்பாதி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பவுத்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெல்லாம் மயூரேசரின் ஞான்றும் விரும்பிக் காக்க. வென்றி சீவிதம் கபிலர் காக்க. கரியாதி எல்லாம் விகடர் காக்க. என்று இவ்வாறு உன்னை முக்காலமும் ஓதிடின் நின்பால் இடையூறொன்றும் ஒன்றுரா முனிவர்கள் அறிமீன்கள் யாரொருவர் ஓதினாலும் மற்ற ஆங்கவர் தேகம் பிணியற்று சிரதேகமாகி மின்னும். லம்போதரணம் நமஸ்துப்யம் சததம் மோதகப்பிரிய நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. வக்ரதுண்டமகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. வக்ரதுண்டாய ஹோம் வக்ரதுண்டாய ஹோம் வக்ரதுண்டாய ஹோம்.